Good morning one and all. Research methodology in clinical psychology. Tools of study: subjective analysis and objective analysis, subjective questions, objective questions, application of common sense. எந்த பணி செய்கிறவங்களா இருந்தாலும், எந்த தொழில் செய்கிறா இருந்தா செய்கிறவங்களா இருந்தாலும் அதில் ஒரு நிபுணத்துவம் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு கெய்த் இவான்ஸோட Common Sense Rules of Advocates அந்த புத்தகம், அதில் வாண்டர் சர்ஜன், அமெரிக்கன் சர்ஜனோட த செக்லிஸ்ட் மேனிஃபெஸ்டோ, எல்லாத்துலேயுமே நம்ம உள்ளூரில் குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொழில் செய்யக்கூடியவங்க, பூ விற்கக்கூடியவங்க எல்லார்ட்டையும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா, இந்தியன் இன்ஸ்டியூட்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் கோல்டு மெடலிஸ்டான மேனேஜ்மெண்ட்டில் அந்த அன் ஃபவுண்டேஷன் வாசிமலை சார் அடிக்கடி சொல்கிற மாதிரி தான், ஒரு அரசு செய்ய முடியாததை அவரே தனியாக ஒரு தொண்டு நிறுவனத்தை ஆரம்பித்து அரசை விட சிறப்பாக செயல்படுறதுக்கு காரணமாக சொன்ன எல்லாமே இந்த கிளினிக்கல் சைக்காலஜியோட சப்ஜெக்டிவ் கொஸ்டினிங், அப்ஜெக்டிவ் கொஸ்டினிங், அதோட break even point analytical study அப்படின்ற அந்த ஸ்ட்ரென்தனிங் அண்ட் வீக்னஸஸை டெவலப் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் எனக்கு ஆர்த்தோ டாக்டர் தேவதாஸ் சாரையும் பார்த்துருக்கேன், நியூரோ சர்ஜன்ஸை பார்த்துருக்கேன், ஃபிசியோ ஃபிசியாட்ரிஸ்ட் கனியரசு சாரை பார்த்துருக்கேன், என்னோடய சீனியர் கவுன்சில் கே திருமலராஜ் சாரை பார்த்துருக்கேன். எல்லா பேர்கிட்டையும் பார்த்து என்னோடய உள்ளூரில் குக்கிராமத்தில் பார்த்துருக்கேன். அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிபுணத்துவன்றது வந்து சப்ஜெக்டிவ். இப்போ நான் ஒரு அப்ஜெக்டிவ், இந்த ரெண்டு கொஸ்டினிங் இருக்குது. லாலையும் law is a research, legal research methodology, scientific evolutionary ப்ராசஸ்ன்னு சொல்கிறேன். சப்ஜெக்டிவ்னா என்னென்னா, நாம் சில லீடிங் கொஸ்டின்ஸை வச்சுக்கிட்டு அந்த கொஸ்டின்ஸ்க்கு எஸ் ஆர் நோ அப்படின்ற ஆன்சர் மட்டும் கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா அது ஒரு சூப்பர்ஃபிஷியல், மேலோட்டமானது. அதே மாதிரி தான் அப்ஜெக்டிவ். ஒரு கஸ்டமர், ஒரு கிளைண்ட், அவங்களுக்கு தேவையான ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளம் இருக்கும், அவங்களுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் சொல்யூஷன் இருக்கும். அதுக்கு ஆன்சர் லீடிங் கொஸ்டினை தான் அவங்க வச்சுருப்பாங்க. கிடைக்குமா கிடைக்காதா, எஸ் ஆர் நோவான்னு தான். அப்போ அப்ஜெக்டிவ்னு சொல்லக்கூடிய பெனிஃபிஷரி, பயனாளியோட லீடிங் கொஸ்டின்ஸ் பத்தாது. நிபுணத்துவம்னு நம்ம ஒரு தொழிலில் சொல்கிறோம் செ சொல்கிறோம்னா அந்த நிபுணத்துவம் அவங்க சில ரெக்குயர்மெண்ட்டான காம்பிட்டண்ட்டான கொஸ்டின்ஸில் எக்ஸலன்சியாக இருக்கும். இது இந்த excellency of asking questions subjective. நான் எந்த ப்ரொஃபஷனல் பணியை சேர்ந்த ஆளாக இருக்கலாம், நான் எந்த அளவுக்கு ரெக்குயர்மெண்ட்டான காம்பிட்டண்ட்டான கொஸ்டின்ஸ் கேட்குறேன் அந்த சொல்யூஷன் ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளத்துக்கு ஸ்பெசிஃபிக் சொல்யூஷனுக்கு கிடைக்கிறதுக்காகன்றது சப்ஜெக்டிவ் கொஸ்டினிங் சார் எக்ஸலன்சி இருக்கணும். சம்டைம்ஸ் நிபுணர்களை விட பயனாளிகள் நிபுணத்துவமாக இருப்பாங்க. Because அவங்க கொஸ்டின்ஸில் அண்ட் ஆன்சர்ஸில் எக்ஸலன்சியாக இருப்பாங்க. அந்த காம்பிட்டன்ட் ரெக்குயர்மெண்ட்டில் தேவையில்லை. ஸோ சப்ஜெக்டிவ் கொஸ்டின்ஸ் நிபுணத்துவம் ரொம்ப முக்கியம். அப்ஜெக்டிவ் கொஸ்டின்ஸ்ன்ற பயனாளிகளோட அவங்க கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸில் நிபுணத்துவம் முக்கியம். அது எல்லாத்துலேயுமே ஒரு காமன் சென்ஸ் அப்ளிகேஷன் பண்ணும்போது right time, right place, right person அவங்கள பயன்படுத்தி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய muscle power, man power, money power இது எல்லாத்தையும் அப்ளை பண்ணோம்னா, இப்படி மேனேஜ்மெண்ட்டில் ஸ்வாட் அனலைசிஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ரென்த், வீக்கனிங், ஆப்பர்ச்சுனிட்டி, த்ரெட்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். எல்லாருக்குள்ளேயும் மனிதர்களுக்குள்ளேயும் இருக்குது. ஸோ அந்த ஸ்ட்ரென்த்துன்ற பலம், வீக்னஸ் பலவீனங்களை இக்னோர் பண்ணுறது, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வாய்ப்புகளை பயன்படுத்துகிற, த்ரெட்ஸ் கோவிட் நைன்டீன் பேண்டமிக் மாதிரி ஒரு த்ரெட்ஸ் சூழலில் தான் தொழில் பண் பண்ணணும். எல்லாவற்றிலும் நாம் வந்து ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கு கிளினிக்கல் சைக்காலஜியில் இந்த subjective questioning and objective questioning அது ரெண்டோட கன்கரண்ட் பேலன்சிங், கன்கரண்ட் அதில் காமன் சென்ஸ் அப்ளிகேஷன் இதை அப்ளை பண்ணால் we can எந்த ரிசர்ச் மெத்தடாலஜியாக இருந்தாலும் அதில் அந்த ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளத்துக்கு அந்த சொல்யூஷனை ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டாக இருந்தால் ப்ராஃபிட் அப்படின்றத நோக்கி பயணிக்கலாம். பொலிட்டிக்கல் சயின்ஸாக இருந்தால் வெல்ஃபேர் ஸ்டேட்டை நோக்கி பயணிக்கலாம். ஆர்ட்ஸ் அண்டு சயின்ஸாக இருந்தால் அவங்க அந்த துறையில் உள்ள ரிசர்ச் மெத்தடாலஜியோட ஆய்வை அடையலாம். ஸோ இது இந்த பிரேக் ஈவன் பாயிண்ட் அனலைசிஸில் நோ லாஸ் நோ கெயின் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் சொல்லுவாங்க. அந்த இடத்துல லாஸ் இருக்காது, கெயின் இருக்காது. அந்த அதை தக்க வைப்பது தான் ஒரு ப்ரொஃபஷனோட ஃபஸ்ட் இனிஷியல் கேலிபர். அங்கே தான் ஒரு மனிதனோட இன்டெலிஜென்ட் கோசன்ட்டும் எமோஷனல் கோசன்ட்டும் சவுண்டு பாடி சவுண்டு மைண்ட் எல்லாமே அப்ளை ஆகுது. அதில் கிளினிக்கல் சைக்காலஜியோட ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அந்த கிளினிக்கல் சைக்காலஜியோட டூல்ஸ் ஆஃப் ஸ்டடியை பற்றி நான் அடுத்தடுத்ததில் ரிசர்ச் மெத்தடாலஜியில் ஷேர் பண்ணிக்கிறேன். Feel ease, that's the health. Go ahead, rule your own arena. Thank you.